அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் தேதி கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத ஐயாவே சொல்லியிருக்காரு. ஆனாலும் ஐயா வந்து கோர்ட்டுக்குள்ளர என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏற்கனவே கேட்டது தான். கால் ஹிஸ்ட்ரி, சிசிடிவி ஃபுட்டேஜு, அந்த ஓடாமல் சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு காரணம் என்ன, ஜென்ரல் டைரி, ஃபார்ம் 91, இந்த மாதிரி இதெல்லாம் தான் வந்து நம்ம திட்ட திட்ட ஒரு வருஷ காலமாக கேட்டுட்டு இருக்கோம். நம்ம கையில் எப்போ சார்ஜ் ஷீட் கொடுத்தாங்களோ அப்போ அதன் பிறகு நம்ம படித்து பார்த்துட்டு அந்த மிஸ்ஸிங் டாக்குமெண்டெல்லாம் வந்து விழுப்புரம் கோர்ட்டில் போட்டிருந்தோம். அத்தனை தகவலும் நம்ம வந்து விழுப்புரம் கோர்ட்டில் 2023லே கிடச்சிருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து நம்ம அங்கே இதுதான் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அங்கேயே ஒரு வேளை இந்த கோர்ட்டு மாறாமல் இருந்திருந்தா 2023லே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் நம்மளுடைய நேரமாக என்னன்னு தெரியல, அந்த கோர்ட்டில் வந்து கவர்மெண்டோட பிபியும் இல்லாத ஒரு காரணத்தாலையும் இந்த கோர்ட்டு மாறினதாலையும் ரெண்டு தடவை வந்து அவங்க ஐயா வந்து வாதம் வச்சார். ரெண்டு டைமும் வந்து அவங்க தேதி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு வாரம் 15 நாளுன்னு இப்படி ஒரு 4-5 டைம் வந்து தேதி வாங்கினாங்க. அதன் பிறகு வந்து கண்டிப்பாக தருவாங்க அப்படின்னு தான் நம்ம 100க்கு 100% எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் எதிர்பார்த்தும் நமக்கு கிடைக்கல. உடனே வந்து இங்கே பிபி கிடையாது, கோர்ட்டும் மாறுது, நீங்கள் அங்கே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒருவேளை கோர்ட்டு மாறாமல் இருந்திருந்தா நமக்கான அத்தனை தகவலும் நீதியரசர் ஆர்டர் போட்டிருப்பாரா, நம்ம கைக்கு கிடைச்சிருக்குமா என்னன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த கோர்ட்டு மாறினதுனால இப்போ எங்கள் கள்ளக்குறிச்சிக்கு வந்து 9 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் வந்த மாதிரி இருக்குது. இப்படிலாம் நாட்களை கடத்திட்டு போகிறாங்க. 2024ல தான் கோர்ட்டு ஓப்பன் ஆச்சு. அதன் பிறகு நம்ம கேஸுக்கு புது நம்பர் போட்டாங்க. நமக்கு சம்மன் அனுப்பினதுக்கு அப்புறம் தான் நம்ம கேஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. சம்மன் அனுப்பி நம்ம கேஸு வந்து வரத்துக்கே கிட்டத்தட்ட ஒரு 5 மாத காலமாக ஆயிடுச்சு. 5 மாத காலம் ஓடிடுச்சு. அதன் பிறகு ஐயா வந்து 2 டைம் வந்து அவருடைய வாதத்தை வச்சார். அவங்க கேட்டுக்கிட்டு திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா தேதி தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா கவுண்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பக்கம் உள்ள பேப்பரில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த தகவல் எதுவுமே நாங்கள் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு திரும்ப உங்களுடைய வக்கீலை பதில் வாதம் கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு நீதியரசர். ஆனால் அதுக்கு முன்னாடியே நீதியரசர் அவர்கள் அவங்கள்ட்டையும் கேட்டிருக்காரு, ஏன் இவங்க கேட்கக்கூடிய அத்தனை தகவலும் நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க, ஒரு வழக்குக்கு வந்து கால் ஹிஸ்ட்ரி முக்கியம் தானே, சிசிடிவி பதிவு அத்தனையும் ஏன் ஓடலை, ஓடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதுக்கான எக்ஸ்போர்ட்டுகளை அழைச்சிட்டு வந்து ஓட விட்டு காட்டுங்க, அப்போனா தானே அவங்களுடைய சந்தேகங்கள் அனைத்தும் தீரும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுனா என்ன நியாயம் அப்படின்னு ஏற்கனவே நீதியரசர் அவங்கக்கிட்ட கேட்டாங்க. அவங்க கண்டிப்பாக செய்கிறோம் அப்படின்னு சொன்னதோடு சரி, ஆனால் அதுக்கான செயல்கள் எதுவுமே செய்ய கிடையாது. தேதி மட்டும் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸ்ட்ரா கவுண்டருக்கு பதில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நம்ம ஐயா வந்து 10ஆம் தேதி திட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே சிறப்பு வாதமாக வச்சாரு. என்னென்ன கேஸில் எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி கால் ஹிஸ்ட்ரிக்கோ சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற அத்தனை ஆர்டரையும் எடுத்துட்டு வந்து காமிச்சாரு. இங்கே பாருங்க ஐயா, இந்த கேஸில் இப்படி இருக்கு, இந்த கேஸில் இப்படி இருக்கு, இந்த கேஸில் அந்த தகவல் கொடுத்துருக்காங்க, இதே போல் எல்லா கேஸ்லையும் ஒவ்வொரு தகவலும் கொடுத்துருக்குறாங்க, எல்லா தகவலும் எங்களுக்கு வேணும், இந்த தகவல் அனைத்தும் இருந்தால் மட்டுமே எங்களால் ப்ரொடெக்ஷன் பெட்டிஷன் போட முடியும், இந்த தகவல் எங்களுக்கு அவசியம் தேவை, அப்போனாதான் எங்களால் வந்து ரவிக்குமார் சாந்தியோ நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த 14 பேரோட ஃபோன் நம்பரு யாருக்கிட்ட பேசுனாங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிற முழுமையான தகவல் இருந்தாலே இந்த கேஸு முக்காவாசி முடிஞ்ச மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக எத்தனையோ கேஸில் ஆர்டர் போட்டிருக்காங்க, அந்த ஆர்டர் அத்தனையும் ஐயா வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நீதி அரசர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. நீதி அரசரும் ஐயா சொன்ன அத்தனையும் உள்வாங்கிக்கிட்டாங்க. அவரும் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய அனைத்தும் உண்மை, இது எல்லாமே சட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். திரும்ப அவங்கள பார்த்து கேட்டார், நீங்கள் வேற ஏதாவது பேச விரும்புகிறீங்களா? அவங்க வந்து நீங்கள் கொடுத்த கவுண்டருக்கு அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்க, நீங்கள் திரும்ப வேற ஏதாவது பேச விரும்புகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க இருந்துட்டு இங்கே நாங்கள் எதுவும் பேசலைங்க, ஆனால் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு திரும்பவும் டைம் கேட்டாங்க. அதுக்கு நீதியரசர் இருந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து எத்தனையோ தடவை நாங்கள் டைம் கொடுத்துட்டோம், ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை நிறையா டைம் கொடுத்துட்டோம், ஆனால் ஒவ்வொரு டைமும் நீங்கள் டைம் கேட்குறீங்களே தவிர எதுவும் வந்து பேச மாட்டேங்கிறீங்க, பேசாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு எதுக்கு டைமு அப்படின்னு சொல்லி குறுகிய காலத்தில் வந்து வருகிற 24/9 ஆர்டர் போடப்படும் அப்படின்னு சொல்லி ஐயா 24ஆம் தேதி ஒத்தி வச்சாரு. வருகிற 24ஆம் தேதி தான் என்ன நடக்கும், நம்ம கேட்கக்கூடிய அத்தனை தகவலும் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற கேள்விக்குறியோட இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து அந்த 14 பேர்த்துக்கும் அந்த கால் ரெக்கார்டோ இந்த ஜென்ரல் டைரி, அந்த போலீஸு வந்து எத்தனை மணிக்கு என்ட்ரி பண்ணினாங்க போனாங்க, அரசு மருத்துவமனையோட சிசிடிவி ஃபுட்டேஜ், இந்த 26 ஃபைலும் ஏன் ஓடலை, அதை ஓட விடுறதுக்கு என்ன ஆர்டர் போடுவார், அது மட்டும் இல்லாமல் ஃபார்ம் 91s இந்த மாதிரி எல்லா தகவலும் நமக்கு இவங்க கொடுத்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரை போடுவாரா அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். விழுப்புரம் கோர்ட்ல இருந்து கள்ளக்குறிச்சி கோர்ட்டுக்கு நம்மளுடைய தகவல் அனைத்தும் அந்த கோர்ட்டுக்கு மாறுச்சு. கண்டிப்பாக நீதியரசர் அவர்களும் பார்த்துருப்பாங்க. சிறப்பு புலனாய்வுத்துறை என்னென்ன தகவல்லாம் சேகரிச்சிருக்காங்க, எந்தெந்த தகவல்லாம் விடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஐயாவுக்கும் கண்டிப்பாக தெரியும். வருகிற 24ஆம் தேதி நம்ம கேட்ட தகவலுக்கு ஏதாவது ஆர்டர் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட நின்றுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வர 24ஆம் தேதி என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி, நீதி கண்டிப்பாக வெல்லுங்க.